குட்டி பட்டாம்பூச்சீஸ், இன்னைக்கு பட்டுக்கு குலதெய்வ கோவிலில் மொட்டையடிச்சு காது குத்த போகிறோம். அதனால் குழந்தைய காலையில எழுப்பி தலை குளிக்க வச்சு புது ட்ரெஸ் போட்டு விட்டாச்சு. இதுதான் பப்புவோட புது ட்ரெஸ்ஸு. நேற்று நைட்டு பப்பு கையில் வந்து மருதாணி வச்சு விட்டுட்டோம். அவளுக்கு மருதாணினா ரொம்ப பிடிக்கும். அவளும் இன்ட்ரெஸ்ட்டாக காட்டினா அழகாகவே பிடிச்சிருக்கு. இதுதான் கோயிலுக்காக நம்ம வாங்கி வச்சுருக்க ஆடு. கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக திங்ஸ் எல்லாத்தையும் வந்து வண்டியில் ஏற்றியாச்சு. சமையல் ஐட்டம்லேருந்து போய் நம்ம யூஸ் பண்ணுற ஐட்டம் வரைக்கும் எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க வண்டியில். கோவிலுக்கு ஃபஸ்ட்டு வண்டி கிளம்பிடுச்சு. வண்டி எடுத்துட்டாங்க. பின்னாலேயே நம்ம போக வேண்டிதான்.
அங்க பாரு, பாய் சொல்லு. ஆ சரி.
கோவில் போனதும் ஃபஸ்ட்டு பொங்கல் தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் அடுப்பு எரிய வச்சாச்சு. அடுப்பு எரிய வச்சுட்டு பொங்கல் பானையை எடுத்து மேலே வச்சுட்டோம். இன்றைக்கி இதில் தான் நம்ம பொங்கல் செய்ய போகிறோம். பொங்கல் ரெடியாக போகுது. அடுத்தது சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு அபிஷேக சாமானும் சாமிக்கு வாங்கி வைத்த ட்ரெஸ்ஸும் தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால் அதை எடுத்து வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இதை போய் கோவிலில் கொடுத்துட்டு வந்துடணும் ஃபஸ்ட்டு. நாங்கள் போன கொஞ்ச நேரத்துலேயே சமையல்காரங்க வந்துட்டாங்க. அவங்க வந்தோடனே அவங்க வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த வேலைலாம் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கும்போதே என்னோடய அம்மா வீட்டு சொந்தம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே எங்கள் அப்பா தான் வந்தார். நான் குடுகுடுன்னு போயிட்டு இன்வைட் பண்ணணுன்னுட்டு ஓடிட்டேன். எங்கள் அப்பாவை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா தான் வந்தார். அப்புறம் எங்கள் மாமா பொண்ணு, சித்தி பொண்ணு, சொந்தக்காரங்க எல்லாருமே வர ஆரம்பித்தாங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களா. அதோட என்னுடைய ஆயா வந்திருந்தாங்க, ஹர்ஷிதாவோட கொள்ளு பாட்டி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க. எங்கள் அம்மா, அப்புறம் ஊரில் இருக்க மற்ற சொந்தக்காரங்க, மெயின் ஆள் நம்ம ஃபங்க்ஷனோட செலிப்ரிட்டி தாய் மாமனும் வந்துட்டார். இவர் தான் தாய் மாமா. வாழைத்தார் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய வாழைத்தார் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு. தாத்தா வந்த உடனே தாத்தா கிட்டே போயிட்டாங்க. தாத்தானா குட்டி பொண்ணுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. அதுக்கப்புறம் உடனே அடுத்து அவங்க ஆயா, அவங்க ஆயா கிட்டே போயிட்டு ரொம்ப சோகமாக உட்காந்துருந்தாங்க. எங்கள் பாட்டி வந்து ரொம்ப நிறைய பூ வாங்கிட்டு வந்ததுனால நிறைய பூவை தலையில் வச்சு விட்டாங்க. சரி மொட்டை அடிக்க போகிறாங்க குழந்தைங்கன்னு பாருங்கள் தலையில் இவ்வளோ பூ வச்சுருக்கான்ட்டு. அங்கே போயிட்டு ஒரே சந்தோஷம்தான் பாட்டிக்கும் பேத்திக்கும். ஜாலியாக அவங்க மாமாவை பார்த்தோன்னே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க குட்டி குழந்த. இன்றைக்கி சின்ன தம்பியால் வர முடியல, அதனால் என் பெரிய தம்பி மட்டும்தான் வந்திருந்தான். பெரிய மாமா மட்டும்தான் இன்றைக்கி, சின்ன மாமா கிடையாது. அதனால் வீடியோ காலில் தான் பேசணும்.
ம் ஐயோ,
அட்டே வா மனம் வா, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகலாம். அவளை விட்டுட்டு வா.
ஐஸ்கிரீம் வாங்கி போகிறாங்க ஆயா.
இந்த மங்குஸ் மாமா வந்துட்டான் பாரு.
நல்லா இல்ல.
யார் நல்லா இல்ல? என்ன வீட்டில் இருக்கானா? வீட்டில் இருக்கானா?
எங்க இருக்கீங்க? எங்க எங்க இருக்கீங்க மாமான்னு கேளு. ஊசி போடுறானா?
கையா
என்ன பண்ற மாமா? என்ன பண்ற?
என்ன என்ன பண்றேன்னு சொல்ல கேக்குறான்.
உட்காந்துட்டு இருக்காங்க.
காது போ காது போட்டு வலிக்காது.
ஏய், காது வலிக்காதா உனக்கு? ஒழுங்கா உட்காரு.
அழமாட்டலாம்.
கீழே இறங்குறியா? ஏய், எங்க வர்ற? இங்க பாரு, மாமா பாரு.
உட்காந்துக்க முடியல இருக்கு. யார்கிட்ட பேசிட்டு வரடா?
போடுறா.
அக்ஷிதா குட்டி.
நெத்திலாம் போட்டுறேன். அம்மா போட்டாங்க.
அம்மா போட்டாங்களா? இது யார் செயின் போட்டது?
அம்மா போட்டாங்க.
எல்லாமே அம்மா தான் போட்டுட்டாங்களா? மோதிரம் யார் போட்டு உனக்கு?
இந்த மாதிரி விசேஷ டைமில் சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து உட்காந்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு தனி சுகமாக இருக்கும். இன்றைக்கி என்னால் உட்காந்து இவங்களோட பேச முடியல. எனக்கு வேலை இருந்ததுனால நான் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணல. அவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக
அடிக்க போறோம். வாங்க வாங்க வாங்க, சொல்லு சொல்லு. மொட்டை அடி மொட்டை அடிக்க போறோம். ஆமா விடுறேன்.
ஆமா ஆமா.
Harshitha going to be மொட்டை.
இல்ல இல்ல, அவ சொல்லிட்டா.
அவ ஜாலியா
அவ சொல்லிட்டா, மொட்டை அடிக்குள்ள அழ மாட்டேன்னு சொல்லிட்டா.
Good girl.
Good girl நீனு ஹர்ஷிதா, குட் கேர்ள் தானே?
எல்லாம் ரவுண்டா நின்னு கேள்வி கேக்கு.
நாளைக்கு நிறைய பூ வச்சுக்கலாம்.
ஹர்ஷிதா, எல்லாரையும்
நாளைக்கு நிறைய பூ வச்சுக்கலாம்.
சண்டைக்கு வந்து கூடு ஹர்ஷிதா, சண்டைக்கு வந்து. ஹர்ஷிதா என்ன பண்ண போறோம் நம்ம? ஹர்ஷிதா, ஹர்ஷிதா
பொங்கல் நல்லா நீட்டா வாங்கி மாட்டி விடு.
ஹர்ஷிதா என்ன பண்ண போறோம் நம்ம?
காது குத்து சரி, ஓகேவா?
போடு.
சூப்பர்.
என்ன ஹர்ஷிதா சொல்லு.
எல்லாருமே மொட்டை அடிக்கிற இடத்துக்கு போயாச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு வழக்கப்படி மொட்டை அடிக்கிறது வந்து தாய் மாமா மடியில் இல்லை, பெரியப்பா மடியில் தான் சொன்னாங்க. ஸோ அதனால் தாய் மாமா மடியில் உட்காராமல் பெரியப்பா மடியில் உட்கார வச்சு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, ஹர்ஷிதா வந்து கொஞ்சம் கூட அழவும் இல்லை, டிஸ்டர்ப டிஸ்டர்பும் எதுவும் பண்ணவே இல்லை. சமத்தா காட்டிக்கிட்டு இருந்தா. அதுவும் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி காட்டிக்கிட்டு இருந்தா. எனக்கே பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நானுமே நிறைய பார்த்துருக்கேன். பசங்க அழுவாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, சரியாக உட்கார மாட்டாங்க.
இந்த மாதிரி பார்த்தா நான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் குழந்தை இந்த மாதிரி மொட்டை அடிக்கும் போது இந்த அளவுக்கு காட்டுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சமத்தாக க்யூட்டாக உட்காந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங் டு எண்ட் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. மொட்டை அடிக்கிறவருக்கு ரொம்ப ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடுச்சு. அழகாக மொட்டை அடித்து விட்டுட்டாரு. இதான் பப்புவோட ஃபஸ்ட்டு மொட்டை. ரெண்டரை வயசில் தான் இப்போ ஃபஸ்ட்டு மொட்டை நாங்கள் போடுறோம். செல்லக்குட்டி சொன்ன மாதிரியே நான் மொட்டை அடிச்சிக்க போகிறேன், காது குத்த போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அழமாட்டேன்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே குழந்த அம்சமாக அழகாக மொட்டை அடிக்க காட்டினா. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சந்தோஷமான ஒரு நிகழ்வு. நீண்ட நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி நல்லபடி நல்லபடியாக குலதெய்வ கோவிலில் சொந்தக்காரங்க பந்தக்காரங்க முன்னாடி நம்ம குழந்தைக்கு மொட்டை அடித்தாச்சு. இதுவே ஒரு பெரிய சந்தோஷம். எல்லாருக்குமே இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மொட்டை அடித்தாச்சு குழந்தைக்கு. அடுத்து சாமிக்கு ஆர்டர் பண்ணியிருந்த மாலை எல்லாமே வந்துருச்சு. எல்லா சாமிக்குமே மாலை ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லா மாலையும் வந்தாச்சு கோவிலுக்கு. மொட்டை அடித்ததுக்கப்புறம் பச்சை வாழை அம்மன் சுவாமியை கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு வால்முனி சாமி கிட்ட வந்துட்டோம். இப்போ இதுக்கப்புறம் வால்முனி சாமி கிட்ட தான் வந்து ஆடு கொண்டு வந்து கொண்டு வந்து சாமி கும்பிடுவாங்க.
கேமரா.
ம் சரி. ஆ ஆ சரி. ஆ வந்தாச்சு. ஆ போடு. ம் இல்லை இல்லை, அங்கே வெளில போய்
அதான் கோழியா
சும்மா கம்மியாக கம்மியாக லேசாக தெளிச்சு விட, துண்ணூரை போட்டு விட.
கழுத்துல லேசா இழுத்த மாதிரி பிடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ போடு. ஆ துண்ணூரை போட்டு விட.
சுரேஷ் லூஸ் விட, லூஸ் விட, லூஸ் விட.
இரு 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 இரு, துண்ணூரை போட்டேன் இரு. நீ புடிய பேசாம. ஆ துண்ணூறு போடு.
லென்த் விட்டு பிடிச்சிக்க, லென்த் விட்டு பிடிச்சிக்க.
ம், துண்ணூறு போடு. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம், அப்படிதான். ம் ம் சாமி
எதை பத்து வெட்டுவாங்க?
ம் வரும் வரும். பாட்டெல்லாம் அப்புறம் வச்சு படுத்துடுறோம். ஆமாம். ஆ வச்சு வச்சு பாடி படுத்துறோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஆட்டோ வேற மூஞ்சி இருக்குல்ல, அதெல்லாம் அதுதான் நாக்கு.
அவருக்கு வர பூஜை இவர் கொடுக்குறாரு, அவர் வாங்கி இவர் கொடுக்குறாரு. வரும் வரும்.
ஆ சரி.
என்ன சமைக்கிறாங்கடா?
சிக்கன் வெங்காயம்
சி ஆ சிக்கனும் மட்டனும் சமைக்கிறாங்களா? யாருக்குடா? ஹர்ஷிதாக்கா? ஹர்ஷிதாக்கு சமைக்கிறாங்களா?
அப்புறமா சிக்கன் அடிச்சாங்க.
ம் என்ன பண்ணுறாங்க? கட் பண்ணுறாங்க.
கப்புறாங்க
ஆ கட் பண்ணிருக்காங்கடா. அதோ பாருடா. என்ன பண்ணுறாங்க? கட் பண்ணுறாங்க.
கப்புனாங்க.
யாருக்கு? ஹர்ஷிதா சாப்பிட்றதுக்கா? ம் பாத்தியா?
பாப்பா சரி, டைரி மில்க் டைரி மில்க் சாப்பிடு, டைரி மில்க் சாப்பிடு. சாக்லேட் லாலிபாப் எடுத்துட்டு வரட்டா? சரி பா, காது குத்துக்குள்ள அழக்கூடாதுப்பா, அழக்கூடாது. Good girl. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். சிகப்பு இருந்தா சிகப்பு சிகப்பு.